திரும்பகேஸ்வரர் கோவில் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் திரியம்பகம் என்னும் இடத்தில் திரிம்பகேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் தாயாராக ஜடேஸ்வரி வீற்றிருக்கிறாள். புனித கோதாவரி நதி பிறக்கும் கொண்ட திருத்தலம். இந்த கோவிலுக்கு சென்றால் எல்லா பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இது 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். இத்தலத்தில் குஷாவர்த்த தீர்த்தம், கங்கா துவாரம், கோடி தீர்த்தம், பல்வ தீர்த்தம், நீலகங்கா தீர்த்தம், கோதாவரி, ராமகுண்டம், லக்ஷ்மணகுண்டம், கௌதமகுண்டம், ஊனாசி தீர்த்தம், மணகர்ணிக தீர்த்தம், கஞ்சன் தீர்த்தம் ஆகிய புனித தீர்த்தங்கள் உள்ளன. சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களுக்குள் இதுவும் ஒன்று. சுயம்பு லிங்கம் லிங்க கருவறையில் எப்போதும் நீர் ஊற்றிக்கொண்டிருக்கும். திரியம்பகம் 12 ஜோதிர்லிங்க தலத்தில் ஒன்று. இதன் அருகே பிரம்மகிரியில் கோதாவரி நதி உற்பத்தி ஆகிறது. அம்மலையில் கௌதமர் வாழ்ந்த குகையும் அவரால் உண்டாக்கப்பட்ட புனித தீர்த்தமும் உள்ளன. கௌதமர் வழிபட்ட 1008 லிங்கங்களும் அக்குகையில் உள்ளன. ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏற்ற இயற்கை சூழல் நிலவுவதால் சித்தர்கள் வாழ்ந்த இடங்களும் ரிஷிகள் வாழ்ந்த தபோவனங்களும் உள்ளன. மூலஸ்தானத்தில் 3 சிறிய லிங்கங்கள் ஒரே ஆவுடையாரில் உள்ளன. அதில் நீர் எப்போதும் சுரந்து கொண்டே இருக்கும் அதிசயம் நிகழ்கிறது. குருசிம்ம ராசியில் வரும்போது 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. நமது நாட்டின் எல்லா பக்கங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரியம்பகேஷத்திற்கு வந்து செல்கின்றனர். இங்குள்ள மலைப்பகுதியானது அமைதிக்கும் மன நிம்மதிக்கும் ஏற்ற இடம் என பல காலத்திலும் பல யோகிகளும் சாமியார்களும் பக்தர்களும் வந்து தங்கி அமைதி காண்கின்றனர். யாத்திரை வந்த பக்தர்களும் மனம் நிறைவு பெற்று செல்கின்றனர். உலகில் உள்ள புனித ஆறுகளும் குளங்களும் தேவர்களும் கூட இங்கே வந்து அவர்கள் அடைந்த பாவங்களை போக்கி தூய்மை பெற்று செல்லும் சிறப்பு மிக்க தலம். குஷாவர்த்த தீர்த்தத்தை திருமாலே இங்கிருந்து காவல் காத்து வருகிறார் எனில் இதன் சிறப்பு கூறவும் முடியாது. கும்பமேளா காலத்தில் இத்தீர்த்தம் மேலும் புனிதமடைகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் மகா மாதம் தசமி அன்று நிலாவில் தேவர்கள் வந்து கோதாவரியை வாழ்த்துகின்றனர். அதனை இத்தலத்தில் பெரிய விழாவாக கொண்டாடுகின்றனர். ராமர் லக்ஷ்மணருடன் இங்கே வந்து தமது தந்தை தசரதருக்கு இத்திருத்தலத்தில் சிராதம் செய்து அவரது ஆத்மா சாந்தியடைய செய்துள்ளார். எனவே இங்கே இறந்த முன்னோர்களுக்கு சிராத்தம் செய்தால் அவர்கள் ஸ்வர்க்கம் அடைவார்கள். சர்பதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து தகுந்த வழிபாடு செய்தால் அது நீங்கிவிடும். இக்கோவில் சிவாஜி மகாராஜா காலத்தில் புதுப்பிக்கப்பட்டது. தினசரி ஒரு முக வெள்ளிக்கவசம் வைத்து வழிபாடு நடைபெறுகிறது. திங்கள் மட்டும் 5 முகத்தங்க முலாம் பூசப்பட்டது வைத்து பூசிக்கப்படுகிறது. இக்கோவில் சிற்பக்கலைக்கு ஓர் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. பிரம்மகிரியில் கௌதமர் என்ற மகாதவசியும் முனிவருமானவர் தமது மனைவி அகல்யாவுடன் தபோவனம் அமைத்து தவம் செய்து வந்தார். அவரது தவ வலிமையால் பிரம்மகிரி பகுதியில் மழை பெய்து செழிப்பாக இருந்தது. மற்ற பகுதிகளில் மழை இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டு குடிப்பதற்கு குடிநீர் கூட கிடைக்காமல் மக்கள் தவித்தனர். இதனால் தமது தினசரி பூஜைகளை செய்ய முடியாத பல முனிவர்கள் வேறு இடங்களில் இருந்து இங்கு வந்து குடியேறினார்கள். தம் குடும்பத்துடன் வந்து முனிவர்களை கௌதமரும் அன்புடன் வரவேற்று அப்பகுதியில் தபோவனம் அமைத்து நன்கு வாழ வைத்தார். காலம் செல்ல செல்ல ஒரு சில முனிவர்கள் கௌதமர் மீது பொறாமை கொண்டனர். அவரது தவ வலிமையை குறைக்க வேண்டும், அவரை எப்படியாவது இப்பகுதியில் இருந்து விரட்டிவிட வேண்டும் என எண்ணினர். அதில் ஒரு முனிவருக்கு விநாயகரை வரவழைக்கும் மந்திரம் தெரியும். எனவே எல்லோரும் ஒன்று சேர்ந்து யாகம் செய்து விநாயகரை வரவழைத்து தங்களது வேண்டுதலை கூறினார்கள். விநாயகர் முனிவர்களது எண்ணம் தவறானது என்றும் அதனால் தீங்கு ஏற்படும் என அறிவுரை கூறிச் சென்று விட்டார். முனிவர்கள் விடுவதாக இல்லை. பார்வதி தேவியின் தோழிகளில் ஒருவரான ஜெயா என்ற வனதேவதையை வரவழைத்து ஒரு பசுவாக உருவெடுத்து கௌதம முனிவர் ஆசிரம தோட்டத்தில் மேயும்படி செய்தனர். தோட்டத்தில் ஒரு பசு மேய்வதைக் கண்ட கௌதம முனிவர் தர்ப்பை புல்லால் பசுவை விரட்டினார். மாய பசுவானதால் பசு இறந்தது போல் நடித்து படுத்து கிடந்தது. மற்ற முனிவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கௌதம முனிவர் மேல் பசுவை கொன்றதாக குற்றம் சாட்டினர்.
பசுவை கொன்ற தோஷம் நீங்க பிரம்மகிரி மலையை 108 முறை சுற்றி வர வேண்டும் எனவும் 1008 லிங்கங்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும் எனவும் கூறினர். கிரியை சுற்றி போதுமான வலிமை இல்லாமையினால் கௌதமர் 1008 மண் லிங்கங்களை வைத்து விரதமிருந்து சிவபெருமானை வைத்து வழிபட்டார். கடும் தவம் மேற்கொண்டார். சிவபெருமான் குற்றமற்ற கௌதம முனிவரின் முன் தோன்றினார். தீய முனிவர்கள் எண்ணம் தவறு என்றும் கௌதமருக்கு பசுவை கொன்ற தோஷம் இல்லை என்றும் கூறினார். கௌதமரும் மகிழ்ந்து ஈசனிடம் தீய முனிவர்களின் தீய எண்ணம் மறையவும் அவர்கள் செய்த தவறின் தோஷம் அவர்களை விட்டு நீங்கவும் நாடு செழிப்பாக ஆகி மக்கள் பஞ்சமின்றி வாழவும் அருள் புரிய வேண்டும் எனவும் வரம் கேட்டார். சிவபெருமான் தமது ஜடாமுடியினின்றும் சிறிது கங்கா தீர்த்தம் வரவழைத்து கௌதமரிடம் கொடுத்து சென்றார். சிவபெருமான் கொடுத்த நீரே ஆறாக பெருகி ஓடியது. அதுவே கோதாவரி அல்லது கௌதம நதி என்று கௌதமரின் பெயரால் தற்போது விளங்குகிறது. அந்த கோதாவரி நதி நீரில் மூழ்கி கௌதமர் தாம் இழந்த தபோ பலமெல்லாம் பெற்றார். தீய முனிவர்களையும் அவர்கள் தோஷம் நீங்க நீராடக் கூறினார். ஆனால் கோதாவரி நதி நீர் மறைந்து விட்டது. குவாச வர்த்தகம் என்னும் இடத்தில் தோன்றச் செய்து தீய முனிவர்களை அதில் நீராட வைத்து அவர்கள் தோஷம் நீங்கச் செய்தார். அதன் பிறகு நாடு செழித்து நாட்டு மக்கள் பஞ்சமின்றி வாழ கோதாவரி நதியாக நாட்டில் ஓடச் செய்தார். அதன்படியே இன்றும் பிரம்மகிரியில் உற்பத்தி ஆகும் கோதாவரி முதலில் ஆலமர வேரிலிருந்து தோன்றி மலைக்குள் சிறிது தொட்டியில் நிறைந்து பின் மீண்டும் மறைந்து குவாச வர்த்தகம் என்னும் குளத்தில் வெளிப்படுகிறது. பின்பு கோதாவரி நதியாக திரியம்பகேஸ்வரர் கோவில் முன்பு கோடி தீர்த்தமாக உருவெடுத்து இன்றும் ஓடுகிறது. இந்த கதையே வேறு விதமாகவும் சொல்லப்படுகிறது. போதிய மழை இல்லாமையால் உலகின் நன்மையின் பொருட்டு கௌதம முனிவர் தம் மனைவி அகல்யையுடன் பிரம்மகிரியில் கடுந்தவம் செய்தார். வர்ணன் கட்டளைப்படி ஒரு குளத்தை உருவாக்கினார். வர்ணனின் அருளால் அந்த குளத்தில் வற்றாமல் நீர் சுரந்தது. நீர்வளம் மிகுந்து அவருடைய ஆசிரமம் செழிக்க தொடங்கியது. மற்ற முனிவர்களும் தம் பத்னிகளுடன் இங்கே வந்து தங்கினர். சில நாட்களில் ரிஷி பத்னிகளுக்குள் விரோதம் உண்டாயிற்று. அகல்யையின் கர்வத்தை அடக்க அவளை இந்த இடத்தை விட்டே துரத்த வேண்டும் என்று மற்ற ரிஷி பத்தினிகள் தீர்மானித்து விநாயகரின் நியாயத்தை எடுத்து கூறியும் அவர்கள் கேட்கவில்லை. பசு உருத்தாக்கிய விநாயகர் கௌதமர் பயிரிட்டிருந்த செடிகளை போய் மேய்ந்தார். பசுவை துரத்த கோலுடன் கௌதமர் ஓடியதுமே அந்த மாய பசு உயிர் துறந்தது. அதனால் பசு இறந்த தோஷம் ஏற்பட்டு விட்டதாக மற்ற முனிவர்கள் கூறினார்கள். இந்த தோஷம் நீங்க பிரம்மகிரியை 101 முறை வலம் வர வேண்டும் என்றும் 1 கோடி மண்லிங்கங்களை பிடித்து வணங்க வேண்டும் என்றும் கங்கையை இந்த இடத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்றும் அந்த முனிவர்கள் கூறினார்கள். கௌதமரும் கடுந்தவம் இயற்றத் தொடங்கினார். அவருடைய தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் தரிசனமளித்தார். ரஷி பத்தினிகளின் கெட்ட எண்ணத்தை கூற தோஷம் எதுவும் கிடையாது என்றும் சொன்னார். தம் சடை முடியிலிருந்து சிறிதளவு கங்கா நீரையும் கொடுத்தார். அந்த நீரை பிரம்மகிரியில் வளர்ந்திருந்த பெரிய அத்தி மரத்தின் வேரில் விட்டார் கௌதமர். கங்கை பெருகத் தொடங்கிற்று. கௌதமர் இந்த நதியை கொண்டு வந்தமையால் கோதாவரி அல்லது கௌதமி என்று அழைக்கப்படுகிறது. தம்மிடமிருந்த குஷத்தினால் கங்கையின் போக்கை மாற்றி மற்ற முனிவர்களும் தூய்மை அடையச் செய்தார் கௌதமர். பவித்ர தோஷம் என்று அழைக்கப்படும் இந்த தல மூர்த்தியை தரிசித்தால் மனமாசுகள் அகன்று ஆன்ம ஒளி சிறக்கும் என்பது ஐதீகம்.